காங்கயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது சிவன்மலை. இந்த மலை மீது சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கிறது. இந்த கோவிலில் உள்ள இறைவன் பக்தரின் கனவில் வந்து உத்தரவிடும் பொருளை வைத்து பூஜை செய்வது ஐதீகம். சிவன்மலை மீது குடிகொண்டிருக்கும் சுப்பிரமணிய சுவாமி பக்தரின் கனவில் வந்து தான் விரும்பும் ஒரு பொருளை சொல்வார். அந்த பொருளை கோவிலில் இருக்கும் பெட்டியில் வைத்து பூஜை செய்வார்கள். இதனையடுத்து அந்த பொருளால் மிகப்பெரிய நன்மையோ தீமையோ ஏற்படும். கடந்த சில ஆண்டுகளாகவே சிவன்மலை கோவிலில் உத்தரவு பெட்டியில் வைத்து சர்க்கரை, அரிசி, தண்ணீர், பென்சில், கோனார் தமிழுரை நோட்ஸ், வேட்டி, துண்டு, பால், மோர், உப்பு, அச்சு வெல்லம், துளசி இலைகளும் கூட வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கிறது. தண்ணீரை வைக்கச் சொல்லி உத்தரவு வந்தால் அந்த காலகட்டத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அல்லது பஞ்சம் தீர்ந்து பெருவெள்ளம் ஏற்படும். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தண்ணீரை வைக்கச் சொல்லி உத்தரவு வந்தபோதுதான் சுனாமி ஏற்பட்டதாக பக்தர்கள் கூறுகின்றனர். அந்த நேரத்தில்தான் மஞ்சள் தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானது. அதன்படி இப்போது இரும்பு சங்கிலியை வைத்து வழிபடச் சொல்லி உத்தரவு வந்திருக்கிறது. இதனையடுத்து சிவன்மலை கோவிலில் இரும்புச் சங்கிலி கடந்த ஜனவரி பத்தாம் தேதி முதல் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு என்று எழுதப்பட்ட ஒரு பெட்டி இருக்கிறது. இந்த பெட்டியில் இரும்பு சங்கிலியை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று எந்த பக்தரின் கனவில் வந்து கடவுள் உத்தரவிட்டார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இரும்பு சங்கிலி வந்திருப்பதால் நாட்டில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் வழக்குகளில் சிக்கி கைது செய்யப்படுவார்கள் என்று கூறி வந்தனர். அதுபோலவே சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்புக்கு காத்திருந்த சசிகலா இப்போது தண்டனை பெற்று சிறை சென்றிருக்கிறார். இது காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதை என்று சிலர் கூறலாம். ஆனால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதமே விசாரித்து முடிக்கப்பட்ட வழக்கில் சசிகலா முதல்வராக ஆசைப்பட்ட போது வந்ததுதான் சிவன்மலை ஆண்டவரின் உத்தரவு பெட்டி மீது பக்தர்களுக்கு நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கிறது. சிவன்மலை தீர்ப்பு சரின்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய திருடர்களுமே ஜெயிலுக்கு போனா மக்களுக்கு தான் ரொம்ப நல்லது. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.